அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கரா செம்மண் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் செஞ்சேரி புத்தூரில் பக்கத்தில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. செஞ்சேரி புத்தூர்லேருந்து இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. உங்களுக்கு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது அடி தடம்ங்க. ஜல மூலையில் வருங்க தடம். நல்லா செம்மண் பூமி. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஃபென்சிங் போட்டு வச்சுருக்குறாங்க. பாருங்க, இதுதான் அந்த டைமண்ட் ஃபென்சிங்க. அப்படியே காடு பார்த்தீங்கன்னா பெட்டி மாதிரி வருங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது, சமசதுரமாக இருக்குங்க. உங்களுக்கு சரிவுன்னு பார்த்தீங்கன்னா பூமி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குங்க. தடை ஜலமூலைக்கு வரும். மூணு சைடுமே பார்த்தீங்கன்னா தோப்பு தேனுங்க. பாருங்க, இந்த சைடும் தோப்பு பாருங்க, இந்த சைடும் புதுசாக ஒருத்தர் வாங்கி தோப்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஊர், இதான் ஊருங்க. ஊரை தொட்ட மாதிரி இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. ஊர்லேருந்து ஜஸ்ட் வாக் அப் டிஸ்டன்ஸ் தேனுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மல்பரி ஓட்டிருக்கிறாங்க. அருமையான வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கோழி பண்ணை ஓடுறதுக்கு, இல்லை வாங்கி தோப்பு டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதுக்கு வேணாலும் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. நம்ம லேண்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு லைன் கிராசிங்குமே இருக்காதுங்க. நம்ம பூமிக்குள்ளே இபி லைனே கிடையாதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. இல்லை நம்ம வாங்கி ரீசேல் பண்ணோன்னு நினச்சாலுமே இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்காரதுங்க. வாங்கி தோப்பு போட்டு நல்லா டெவலப் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நமக்கு தார் ரோட்லேருந்து ஒரு லேண்ட் விட்டு அடுத்த லேண்டாக வருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. கரெக்டாக மூணு ஏக்கராங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நாம் இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இடம் பிடிச்சுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.